சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 29ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 14 சனிக்கிழமை, 11ஆம் வளர்பிறை மாலை 5:30 மணி வரை, உத்திராடம் விண்மீன் மாலை 6 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 859வது திருக்குறள். இகழ்காணானாக்கம் வருங்காலதனை மிகழ்காணும் கேடுதரற்கே. ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. மறையான் நெடுமாள்கான் பரியான் மழுவேந்தி நிறையாமதி சூடி நிகழ்முத்தின்தொத்தே இறையானிரு கத்தம்புலியூரிடங்கொண்ட கரையார் மிடற்றானை கருத கெடும் வினையே. உன்னலாகா நஞ்சு கண்டத்துடனே உடுக்கி அண்ணலாகா அண்ணல் நீழல்லாரழல் போலுருவம் என்னலாகா உள்வினை என்றெழ்க வழித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. ஏனாதி நாயனார், பட்டினத்தடிகள், ஆளவந்தார், கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள், கொங்கணர், ஞானசுந்தர பிரம்மம், சுகபிரம்மரிசி, குன்றிமணி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருத்தருமபுரம், திருநீலக்குடி, கூவம், திருவீழிமிழலை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கடைகுல வடிவ உத்திராடம் விண்மீன் மூன்றாம் திருமுறை. திரிதரு புறமெறி செய்த சேவகன் வரியறவொடுமதி சடையில் வைத்தவன் அரிகொடு பிரமனதாற்றலால் ஒரு தெரிகல நுரைவிடம் திருவிற்கோலமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல். வைராக்கிய சதகம் தோத்திரம் 19. அறியாமையில் கீழவர்கள் வினை ஆற்றினாலும் குறியாது அருள் செய்வது மேலவர் கொள்க என்றோ மரியார் கரத்தோய் சிறியேன் வினை மாற்றியாளப் பொறியேல் உனக்கு என் முகமன் சொலப் பொய்யனேனே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. போற்றி செய்து நீரணிந்து உருத்திர சாதனம் அனைத்தும் பொருந்தி மேலாய் சாற்று குரு ஆதியரை வணங்கி என்பால் மனம் நெகிழ்ந்து தாழ்ந்து இறைஞ்சின் மாற்றலாம் பிறப்பிறப்பை மன்றுளாடிய தாளை பொழுத்துவயேல் தோற்றும் உள்ளொளி எனத் தூய அருள்நெறி காட்டும் தூய்மை தேவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.